முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Malathi Ravi, health and happiness coach. இன்றைக்கி வந்து நம்ம seven habits of food and வாட்டரை எப்படி மெடிசனாக மாற்றுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட் ஹேபிட், நம்ம சாப்பிடும் பொழுது கண்களை மூடி வாயை மூடி சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாய்களை மூடி சாப்பிடும் பொழுது தான் அது முழுமையாக நம்மளோட டேஸ்ட் பட்ஸில் போய் பட்டு அது நம்ம பிரெயினுக்கு நம்ம ஃபுட் கொடுக்குறோம் அப்படிங்கிறது டிட்டர்மைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வயிற்றுல என்சைம்ஸ் சுரக்கணும். ஸோ நம்ம சாப்பிடும் பொழுது முதல்ல அதில் இருக்க சுவைகளை நம்ம நாக்குக்கு முழுமையாக கொடுங்க. அடுத்ததாக நம்மளோட ஃபுட்டை சூ பண்ணி சாப்பிடணும். அப்படி சூ பண்ணோன்னா நம்மளோட உமிழ்நீர், அதாவது நம்ம சலைவா அப்படிங்கிறது நம்மளோட உயிர் நீர், நிறைய புண்களை ஆற்றக்கூடிய தன்மையும் நம்ம உணவை வந்து மருந்தாக மாற்றுற தன்மையும் நம்மளோட சலைவாக்கு உண்டு. ஸோ நீங்கள் நல்ல ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்கள் ஃபுட்டை சூ பண்ணி சாப்பிடுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப தாகமாக இருக்குது சாப்பிடும் பொழுது அப்படின்னா நீங்கள் உடனே தண்ணி எடுத்து கட கட கடன்னு குடிச்சிட்டோன்னா நம்ம வயிற்றுல சுரக்கக்கூடிய இந்த டைஜஸ்டிவ் ஆசிட் நியூட்ரலைஸ் ஆகி அந்த சாப்பாடை வந்து நம்மளுக்கு முழுமையாக செரிக்க விடாது. அதுக்கு பதிலாக ஜஸ்ட் சிப் your water, அந்த தண்ணி எடுத்து கொஞ்சமாக சப்பி குடிச்சிடுங்க. ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனுக்கு மேலே போகவே கூடாது. ஆனால் உங்களுக்கு தாகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை ஹவருக்கு முன்னாடியோ இல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை ஹவர் கழிச்சியோ தான் உங்களுக்கு தேவையான தண்ணியை நீங்கள் குடிக்கணும். ஏன்னா இது எல்லாமே முக்கியமான ப்ராப்ளம். நம்மளுக்கு செரிமானத்தில் நிறைய வந்து கோளாறுகள் ஏற்படுறதுக்கு டைஜஸ்டிவ், இன்னைக்கு குடல் சார்ந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறத நம்ம ரொம்பவே முக்கியமாக பாதுகாக்கணும். அதுக்கு அடுத்தது அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, எந்தெந்த ஃபுட்டுக்கெல்லாம் கூட க காம்ப்ளிமெண்ட்டாக கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் கிடைக்குதோ அந்த ஃபுட்டை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வயிற்றுக்குள்ளே ஏற்கனவே ஆசிட் இருக்குது. இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸில் இருக்கக்கூடிய கேஸஸ் எல்லாமே இன்னும் நம்மளுக்கு கேஸ்ட்ரிக் இஷ்யூஸை காஸ் பண்ணும். இன்றைக்கி வந்து நம்ம ஒர்க்கிங் விமனாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் கோயர்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்கிப்பிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி காமனாக எடுத்துக்கிறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலான்னா சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட்டாக அதை மாற்றிக்கோங்க. அதாவது பப்பாயா ஃப்ரூட்ஸில் வந்து சில ஃப்ரூட்ஸை வந்து நம்ம சாப்பிடலாம். பப்பாயா நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டு சாப்பிடலாம். அதுக்கு அடுத்ததாக கோவா சாப்பிடலாம். பனானா வந்து மில்க் ஷேக்காக பண்ணி சாப்பிடலாம். இல்லை ஜஸ்ட்டு நட்ஸை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் கிரைண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பால் அதில் ஆட் பண்ணிவிட்டு ஸ்மூதி மாதிரி பண்ணி சாப்பிட்டுட்டு போகலாம். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுக்கு மூலிமா உங்கள் உடம்பு காலையிலேயே ப்ரிப்பேர் ஆகி நிறைய நியூட்ரியன்ஸ்க்காக வெயிட் பண்ணும். ஸோ அந்த நேரத்தில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன்ஸ் சிலது கொடுத்தீங்கன்னா உங்கள் பாடியோட மினிமல் ஃபங்க்ஷனுக்கு உங்கள் பாடி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்டர். இன்றைக்கி வாட்டர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் தெரியும், தண்ணி குடித்தா நம்ம ரொம்ப நல்லா இருப்போம், எல்லாத்துக்கும் தண்ணி தேவை அப்படிங்கிறது. கண்ணை மூடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே பிளட் அப்படிங்கிறது தலையிலேருந்து கால் வரைக்கும் சர்க்குலேட் ஆகிக்கிட்டே இருக்குது. அதோட பேஸ் மீடியமே வந்து தண்ணி தான். அப்போ நிறைய சேலஞ்சஸ் நம்ம பிளட் சம்மந்தமாக வருது அப்படின்னா வாட்டர் லெவல் நம்ம உடம்புல குறைஞ்சிருக்கு. இந்த தண்ணி குடிக்கிற முறையில் ஒரு சின்ன மாற்றம் நம்ம பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Don't gulp water, அதாவது தண்ணி எடுத்து கடகடன்னு தண்ணி குடிக்கணும், ஒரு லிட்டர் நாலு லிட்டர் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் எடுத்து ஃபுல் பாட்டிலாக நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எப்படி டேங்க்கில் இருக்க தண்ணி குழா திறந்து விட்டால் எல்லாத்தையும் அடிச்சிட்டு போயிருமோ, அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே இருக்க எல்லாத்தையும் அது ஃப்ளஷ் அவுட் பண்ணி நம்ம கிட்னி பிளாடரை தான் ஃபில் பண்ணுமே தவிர நம்மளுக்கு அது நரிஷிங் வாட்டராக போகவே போகாது. அதுக்கு பதிலாக அந்த நாலு லிட்டர் வாட்டரை ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி எம்எல்லாவோ இல்லை ஹண்ட்ரட் எம்எல்லாவோ ஒரு ஃபார்ட்டி டைம்ஸ் நம்ம குடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு நம்ம உடம்புக்கு அது நரிஷிங் வாட்டராக மாறி ஹீலிங், நிறைய இடத்துல ஹீலிங்ஸ் நடக்கும். ஏன்னா நம்ம பிளட்டுக்கு மட்டும் கிடையாது, நம்ம ஜாயின்ஸ் ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் நல்லா சுரக்கணும். நம்மளுக்கு வந்து நிறைய இடங்கள்ல வந்து தண்ணி தேவைப்படுது. நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கு உமிழ்நீர் வருது, கண்ணில் இருந்து கண்ணில் ஒரு நீர் வருது, சில பிசு பிசுப்பான பகுதிகள் நம்மளுக்கு இருக்குது, ஸ்வெட் இருக்குது. இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும், பாடி டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா தண்ணி ரொம்ப அவசியம். இப்படி நீங்கள் நம்ம ஒரு ஒரு பர்பஸ்க்கும் தனித்தனியாக தண்ணி கொடுக்க முடியாது. ஆனால் கொடுக்குற அந்த கொஞ்சம் தண்ணியை இப்படி நல்ல ஒரு கொப்பளிச்சு ஒரு ஃபைவ் டு த்ரீ மினிட்ஸ் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை உள்ளே கொடுத்தோன்னா it will be the wonderful water to nourish and heal you. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இப்படி நீங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஃபுட் is a medicine அப்படின்னு. ஆனால் அந்த ஃபுட்டை வந்து மெடிசனாக மாற்றுற தன்மை உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது.